Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா வசு வந்து எவ்வளோதோ சமாதானப்படுத்துகிறாங்க நம்ம கார்த்தியை. ஆனால் கார்த்தி வந்துட்டு கார்த்திக்கு வந்தது நியாயமான கோவம் தான், அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவர் தப்பு பண்ணார், ஓகே. அதை திட்டுறதுக்கும் ஒரு இடம் இருக்குல்ல. ஒரு கம்பெனியில் எதுக்கு ஆஃபீஸ் ரூம்லாம் வச்சுருக்காங்க? எல்லாத்தையுமே ஒ ஒர்க்கருக்கு எதுக்கவே பேசிட்டாக்கா அப்புறம் என்ன தான் இருக்குது? ஆனால் வந்து தமிழ் அந்த இடத்துல பண்ணது தப்பு. அதுக்கு அவர் நியாயமான கோவம் அவருக்கு. வீட்டில் வந்து அவரும் கம்ப்ளைண்ட் பண்ணலை, நமச்சி தான் சொன்னார். அவர் வாயை திறந்து இந்த மாதிரி அண்ணன் என்ன பேசினார் போனார்னு அவர் சொல்லவும் கிடையாது. எல்லாமே நமச்சி தான் சொன்னார். வீட்லேயும் வந்து எல்லாருக்கும் எதுக்கு தமிழ் தான் திட்டினார். இப்படி வந்து வசு வந்துட்டு ஆனாலும் தமிழுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. மாமா வந்துட்டு நீ தப்பு பண்ணேன்னு தான் திட்டினாரு, இதுக்கப்புறம் நான் நீ கொஞ்சம் திருத்திக்க உன் தப்பை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க அந்த வசு. ஆனால் கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம் அவர் எப்போதுமே அவர் வந்துட்டு முந்தி அண்ணி வந்துட்டு ஜெயிலில் இருந்தாங்க, அப்போ டென்ஷனாக இருந்தார். இப்போ தான் அண்ணி வெளியில் வந்துட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ரொம்ப டென்ஷனாகவே என்கிட்ட பேசுகிறாரு. என்ன தான் இருந்தாலும் அவரோட கம்பெனி தானே, அதில் நான் வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃப் தானே அப்படிங்கிற மாதிரி கார்த்தி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு. இருந்தாலும் வந்துட்டு வசு வந்து திரும்ப திரும்ப தமிழ் மாமா அப்படி கிடையாது இப்படி கிடையாது, ஒன்று அப்படி நினைக்கல, தம்பியாக தான் நினைக்கிறாரு, உரிமையில தான் திட்டினாரு, அப்படி இப்படி ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு அந்த கோவம் போகல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரஸ்வதி வந்து பரீட்சைக்கு கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது வசுவை சாப்பிட சொல்கிறாங்க. வசு வந்து சாப்பிடல. கோதையம்மா சொல்கிறாங்க, நீ என்ன தான் சொன்னாலும் அவள் இப்போ சாப்பிட மாட்டா, சாயந்தரமாக தான் சாப்பிடுவா அப்படின்னோடனே என்னாச்சுன்னொன்னே, நீ நல்லபடியாக பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணுன்னு வேண்டிக்கிட்டு அவள் சாப்பிடாம விரதம் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக அப்படியே பேசிக்கிறாங்க. வசுவும் சரஸ்வதியும் ரொம்ப பாசமாக இருக்கிறத ப ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. வந்துட்டு அக்கா கூட பிறந்த தங்கச்சி கூட இப்படி பண்ண மாட்டா, நீ எனக்காக இப்படி பண்ணுறியேன்னா, நீங்கள் எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, உங்களுக்காக நான் இதை கூட பண்ணக்கூடாதான்ட்டு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நமச்சி சொல்கிறாரு, ரெண்டு பேரும் நகையும் சதையும் மாதிரி இருக்கீங்களே அப்படின்னோடனே கண்ணு பட்டுற போது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு தமிழ்கிட்ட வந்துட்டு நம்ம சரஸ்வதி எவ்வளோதோ சொல்கிறாங்க, நீங்கள் கார்த்திகை பேசுனது தப்பு, அவர் தப்பு பண்ணார் ஓகே, அதை சொல்கிற இடம் கம்பெனி கிடையாது, வீட்டில் கூட நீங்கள் கண் கண்டிச்சிருக்கலாம், வசுவுக்கு முன்னாடி கூட நீங்கள் அப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்கிட்ட பேசுனாங்க. ஆனால் தமிழ் வந்து அதெல்லாம் ஏற்றுக்கல. அவன் தப்பு பண்ணால் திட்டினான், நீ என்னத்துக்கு அவனை அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் அவனை இப்படி திட்டினா தான் அவன் திருந்துவான், இல்லைன்னா திருந்த மாட்டான். நானும் எவ்வளோ காலமாக அவன்கிட்ட பொறுமையாக சொல்லி பார்த்தேன், அவன் திருந்துற மாதிரி இல்லை, முடிவு எல்லாத்தையுமே யோசிக்காமல் எடுக்கிறான், அவன் அவனை அவன் திட்டினது சரிதான் அப்படின்னு சொல்லி தமிழ் டென்ஷனாக பேசுகிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்பெனிக்கு வந்து கிளம்புறாங்க. நம்ம தமிழ் கார்த்தியும் பைக்கில் தான் ஒன்றா தான் போகிறாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். இடையில வந்துட்டு வழி மறைச்சி நம்ம அர்ஜுன் அர்ஜுன் வந்து நன்றி சொல்கிறதுக்காக தமிழுக்கு கையை காட்டி வண்டியை நிறுத்துறாரு. நிறுத்தினோடனே தமிழ்கிட்ட வந்துட்டு வழக்கமாக தமிழ்கிட்ட அவர் எப்படி பேசுவாரோ இவர் எப்படி பேசுவாரோ அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே இல்லை நான் வந்துட்டு உங்ககிட்ட நன்றி சொல்ல தான் வந்தேன் அப்படின்னா, எல்லாமே உன் பிளான்லாம் எனக்கு தெரியும்டா, ராகினியை நீ அனுப்பி அந்த ஆர்டரை வாங்குறதுக்காக நீ பண்ணது போனது எல்லாம் எனக்கு தெரியும்டா, நீ வந்துட்டு இப்போ பம்மிக்கிட்ட வந்து என்கிட்ட பேசுகிறேன்னா உன் இதுக்கு பின்னாடி ஒரு பிளான் வச்சுருப்பாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரமே அந்த கம்பெனி வந்து நான் உனக்காக கொடுக்கல, ராகினிக்காகவும் கொடுக்கல, அந்த கம்பெனி வந்து எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு அது வளர்த்த கம்பெனி, அந்த கம்பெனியை வந்துட்டு மூடக்கூடாது, அந்த ஒரு எண்ணத்துக்காக தான் நான் கொடுத்தேன். மற்றபடி உன் மேலே உள்ள பாசத்தாலேயோ ராகினி மேலே உள்ள பாசத்தாலேயோலாம் நான் கொடுக்கல, அது எங்கள் கம்பெனி, அதனால் கூடிய சீக்கிரம் அது எங்கள் கைக்கு வரப்போகுது, அதுக்காக தான் அந்த கம்பெனியை மூடக்கூடாது, அதில் உள்ள ஒர்க்கர்லாம் கஷ்டப்படக்கூடாது வேலை இல்லாமல், அதுக்காக தான் நான் கொடுத்தேன், உனக்காக நான் கொடுத்த மாதிரிலாம் நீ நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசுகிறாரு. கூடிய சீக்கிரம் நீ உள்ளே ஜெயிலுக்கு போகிற நாளும் உனக்கு சீக்கிரமே எண்ணிக்க, கண்டிப்பாக நீ பண்ண தப்புக்கெல்லாம் உள்ளேயும் போக போகிற, அங்கே ஒன்று அந்த அங்கே எங்களோட சொத்து, அந்த வீடு, அந்த கம்பெனி எல்லாமே எங்கள் கைக்கு நீயாவே கொடுக்குற நிலமை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்றாரு தமிழ். ஆனால் கார்த்திக் வந்து அதை எதையுமே கண்டுக்காமல் பைக்கில் உட்காந்துருக்காரு. அதை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கார் அர்ஜுன். கார்த்திகை மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு. கார்த்திக் எதுவுமே பதில் பேசலை. அதுக்கப்புறம் என்னென்னா போயிடுறாங்க ரெண்டு பேரும். போனதுக்கப்புறம் என்னென்னா அர்ஜுனு, நீங்கள் தமிழ் என்ன இப்படியெல்லாம் சபதம் விட்டுக்கிட்டு இருக்கான், உண்மையிலே நம்மளுடைய சொத்து ஃபுல்லாத்தையும் அவன் வாங்கிடுவானா அப்படிங்கிற மாதிரி தண்டசோறு மாமா சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அதை விடுங்க மாமா, ஆ நீங்கள் கவனிச்சிங்களா கார்த்தியோட முகமே சரியில்லை, இதில் எதுவுமே அவனுக்கு க பட்டுக்காத மாதிரி உட்காந்துருந்தான், தமிழ் பேசுகிறப்ப எது பதிலுக்கு இவன் ஏதாவது பேசுவான், ஆனால் இன்றைக்கி வந்துட்டு தமிழோட நான் கார்த்தியோட மூ மூஞ்ச கவனித்தேன், எதுவுமே கண்டுக்காமல் இருக்கான், அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படி சொல்லிவிட்டு உடனே நீங்கள் போய் இதை விசாரிங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்துட்டு அங்கே ஒரு ஸ்பை ஒருத்தன் இருக்கானே, அங்கே வேலை பார்க்குறவங்களுக்குள்ளே இது ஒரு வேலை இல்லை, அங்கே நடக்கிறது இங்கே சொல்கிறது, இங்கே நடக்கிறது அங்கே சொல்கிறது. அவர் வந்து சொல்கிறாரு, செல்வன் ஒருத்தர் இருக்கார்ல அவர், இந்த மாதிரி தமிழ் கம்பெனியில் வந்துட்டு பிரச்சனை தான் கார்த்திக்கும் தமிழுக்கும், இந்த மாதிரி வந்து ஆர்ட்ரு அனுப்புறதுக்கு ஒரு நாள் டே லேட் ஆகிடுச்சான், அதனால் வந்து ஒர்க்கருக்கு முன்னாடியே கார்த்தியை வச்சுட்டு பயங்கரமாக திட்டியிருக்காரு, அறிவுள்ள தத்தி நீ வேஸ்ட்டு அப்படின்லாம் திட்டியிருக்காரு, அதனால் கார்த்திக்கும் தமிழுக்கும் கொஞ்சம் பிரச்சனை, கார்த்திக் கோவமாக கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாராம் அப்படின்னு சொல்லி இப்படி தான் போயிட்டுருக்கு அந்த கம்பெனியில் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு ஓஹோ இதுதான் கரெக்டான நேரம், கார்த்திகையும் தமிழையும் பிரிக்கிறதுக்கு இதுதான் கரெக்டான நேரம் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் உடனே பிளான் போடுறாராம். அடிச்சுக்கிட்டு பிறண்டாலும் அண்ணன் தம்பிங்க என்றைக்கு இருந்தாலும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, என்ன தான் வெட்டு குத்துன்னு அடிச்சுக்கிட்டு பிறண்டாலும் ஏதாவது ஒன்று அண்ணனுக்கு என்னாலும் ஒன்றுனா தம்பி போய் நிற்பான், தம்பிக்கு என்னாலும் ஒன்றுனா அண்ணன் போய் நிற்பான். இதுதான் வந்துட்டு உலக நீதியே இதுதான். அது தெரியல நம்ம அர்ஜுனுக்கு. பிரிக்க பிரிக்கிறதுக்கு பிளான் போட்டாங்க போல், பிரிஞ்சு போகட்டும், நானும் போகணுன்னு தான் எதிர்பார்க்குறேன். போனால் தான் வந்து கார்த்திக்கும் வந்துட்டு அவரும் கொஞ்சம் புரிஞ்சுக்குவார், தமிழுக்கும் கொஞ்சம் புரியும். தமிழ் வந்துட்டு அவர் எடுத்தது தாங்கிற மாதிரி அவர் எல்லாமே இது பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு கார்த்திக் பேச்சை எந்த விஷயத்துலையுமே கேட்காம இருக்கார்ல, கொஞ்ச நாள் கார்த்திக்கும் தமிழும் பிரிஞ்சிருந்தால் தான் அந்த பாசம் என்னங்கிறது புரியும். அது அதுக்கப்புறம் அது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பக்கம் என்னென்னா ஆடிட்டரை போய் பார்க்குறதுக்கு நம்ம அர்ஜுன் போகிறாரு. அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் அவங்க கம்பெனி விஷயமா ரொம்ப கம்பெனியில் ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு, லாபமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஆடிட்டர் பேசிகிட்டு இருக்காரு. ஆமாம் சார், எல்லா ஆர்டருமே தமிழே பிடுங்கிக்கிறாரு, எங்களுக்கு ஆர்டரே கிடைக்கல, ஏதோ ஒரு சின்ன கம்பெனி ஆர்டர் தான் போயிட்டுருக்கு அப்படின்னோடனே ஆடிட்டர் சொல்கிறாரு, இதே நிலைமைக்கு போனாக்கா ரொம்ப சீக்கிரமே நீங்கள் கம்பெனியை இழுத்து மூடுற மாதிரி இருக்கும், பார்த்து சீக்கிரமே நல்லா ஆர்டராக வாங்கி வேலையை பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அப்போ உடனே இவர் அர்ஜுன் வந்துட்டு தமிழ் கம்பெனியில் எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கா சார் அப்படின்னு கேட்குறாரு. ஆ கார்த்திக் எல்லாமே வந்துட்டு ஐ என்னமோ ஏதோ ஐடி அப்படி இப்படிங்கிறாரு, அது எல்லாமே கரெக்டாக பார்த்துட்டு தான் இருக்கார், எல்லா விஷயமும் அவர் பண்ணிட்டு தான் இருக்கார். ஆனால் வந்துட்டு இன்னும் ஒரு விஷயம் நான் அவங்களுக்கு ஞாபகப்படுத்தாமல் இருக்கேன், மறந்துட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன விஷயம் சார் அப்படின்னோடனே, இன்னும் வந்துட்டு தமிழ் கம்பெனிக்கு வந்துட்டு சேர்மேனு ஜிஎம் போஸ்டிங்லாம் ஆள் போடாமல் இருக்காங்க, அது போட்டால் தான் வந்துட்டு ஏதோ ஃபைல் பண்ண முடியும், அதை வந்துட்டு சொல்லணும் அவங்கக்கிட்டக்க, அதை இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க வந்துட்டு அந்த போஸ்டிங்க்கு ஆள் போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. சரி சார் நீங்கள் ஞாபகப்படுத்துங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் உடனே வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்துட்டு ஓ சூப்பரான டைமு இதுதான், அவங்க கம்பெனிக்கு இப்போ சேர்மேனு ஜிஎம் போஸ்டிங்கெலாம் ஆள் போடாமல் இருக்காங்களாம், இப்போ தான் வந்துட்டு நம்ம கார்த்திக் ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் வந்துட்டு பிளான் போடுறாராம். இப்போ வந்து தமிழுக்கு அந்த ஆடிட்டர் கால் பண்ணி சொல்கிறாரு, இதை மாதிரி வந்துட்டு உங்கள் கம்பெனிக்கு வந்துட்டு நீங்கள் ஜிஎம் போஸ்டிங்கு சேர்மன் போஸ்டிங்கெல்லாம் ஆள் போடணும், ஆள் போடாமல் இருக்கீங்க, அதெல்லாம் இந்த ஒரு இந்த வாரத்துக்குள்ளே நீங்கள் முடிவு பண்ணி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. உடனே வந்துட்டு சரி சார் நான் வீட்டில் பேசிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க தமிழும் சரஸ்வதியும். இப்போ வந்துட்டு அந்த கோர்ட்டில் வேறு கேஸ் நடக்குதுல்ல, சொத்தை ஏமாற்றி அர்ஜுன் ராகினி பிடுங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு, அது வேற இப்போ அடுத்து வந்துட்டு அங்கே கோர்ட்டுக்கு வேற போயாகணும் போல், அது டேட்டு நெருங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அர்ஜுன் பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே வந்துட்டு ராகினி மனசு மாறிட போகிறா, இப்போவே வந்து தமிழ் அண்ணன் குடும்பம்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக இருந்துகிட்டு இருக்கா, இவங்க வந்துட்டு சொத்தை ஏமாற்றி எழுதி வாங்கின மாதிரி தான் போட்டிருக்காங்க, ராகினி டக்குன்னு ஏதாவது அவங்க பக்கம் போயிட போகிறா, எனக்கு அதுவே பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது, நீ கொஞ்சம் எப்படின்னு பேசு ராகினிகிட்ட அப்படின்னு தண்டசுர மாமா ஞாபகப்படுத்திகிட்டு இருக்காரு. உடனே அர்ஜுன் சொல்கிறார், ராகினியை நான் பார்த்துக்கிறேன், அவளை எப்படி பேசுனா எப்படி அவளை மடக்கிறதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் வந்து நம்ம பக்கம் வந்து அவங்க குடும்பத்து ஆள் ஒருத்தவங்க நம்ம பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுக்கு வந்து இப்போதைக்கு சரியான ஆள் கார்த்திக் தான், கார்த்திகை வந்து நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அர்ஜுன் பண்ணுறது எல்லாமே தான் நடக்குதே. ஆ கார்த்திக்கும் சொன்னார், கார்த்திக் வந்து சொன்னார் ஆர்டர் கொடுக்காதீங்கன்னு, இவர் மீறிட்டு கொடுத்தாரு. இப்போ என்னன்னா கு பின்னாடி இருந்துக்கிட்டு குழி பறிக்கிறது வேலையே தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம அர்ஜுன். ஒரு நல்ல விஷயம் கூட பார்க்கல.
ஆனால் வந்துட்டு நல்லா ஒரு வார்த்தை கேட்டார் தமிழ், அது எங்கள் எங்கள் சொத்து அது அப்படின்னாரு அவர் அர்ஜுன். எங்களுக்கு சேர வேண்டிய சொத்து தான், நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் ஏமாற்றி வாங்கினேன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு அர்ஜுன் சொன்னார். அதுக்கு அவர் சொன்னார், ஏ என்னடா உங்கள் சொத்து அது, உங்கள் அப்பா தானடா விற்றார் அதை, உங்கள் அப்பா விற்றாரு, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா வாங்கி அதை ரொம்ப டல்லாக இருந்த கம்பெனியாக வளர்த்தாங்க, என்னமோ உன்னோட சொத்து உன்னோட சொத்து உனக்கு சேர வேண்டியதுன்னு சொல்லிகிட்டு இருக்க, அது எங்களோடது, எங்கள் அப்பா அம்மாவோட கண்ணீர்லேயும் ரத்தத்துலேயும் வளர்ந்த கம்பெனிடா அது, அதை எங்ககிட்ட நான் வாங்காமல் விட மாட்டேன்டா அதை அப்படிங்கிறாரு தமிழ். இப்போ கார்த்திக்கும் தமிழையும் பிரிச்சிருவாங்க போல் இருக்கு. கார்த்திக் இப்போ இருக்கிற கோவத்துக்கு அவர் என்ன பண்ணுவாரோ தெரில, இவர் தமிழும் கார்த்தியும் பிரிஞ்சிருவாங்க போல். அதனால தான் இப்போ சரஸ்வதியும் வசுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டினாங்க. இப்போ வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க போல் இருக்கு. பார்க்கலாம், அதையும் பார்ப்போம் என்ன தான் நடக்குது எது தான் நடக்குது. தமிழ் யாரும் இல்லாமல் இருந்தாலும் சமாளிப்பார். ஏற்கனவே வந்து கார்த்திக் அர்ஜுன் கூட சேர்ந்துக்கிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு தமிழை வெளியில் துரத்துனாங்களே, அப்போ என்ன கார்த்திகோட உதவியோடு தான் அவர் தமிழ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாரா? தமிழ் தனியாக தானே எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் தமிழ் வந்துட்டு கார்த்திக் பிரிஞ்சு போனாலும் அதை பற்றி ஃபீல் பண்ண போகிறது கிடையாது. அவர் கம்பெனி அவர் பார்த்துக்குவார். பார்க்கலாம். அர்ஜுனோட பிளான் எல்லாம் ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. வேஸ்ட்டாக பிளானை போட்டுக்கிட்டு திரியிறதை விட போயிட்டு கம்பெனியை பார்த்தானாலும் உருப்பிடும் கம்பெனி. எப்போ பார்த்தாலும் தமிழை எப்படி கீழே தள்ளலாம், தமிழை எப்படி என்ன பண்ணலாம்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக போயிட்டு கம்பெனியை போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து கம்பெனியில் வேலை பார்த்தானாலும் சீக்கிரமே நல்லா குவாலிட்டியாக நல்லா கம்பெனியை ரன் பண்ணலாம். <laughs> இப்படி தான் போயிட்டுருக்கு தமிழும் சரஸ்வதியும் கதை. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.